Hi viewers, welcome to Chinnakka Samayal. கடல மாவு 3 ஸ்பூன் எடுத்துட்டுருக்கேன். டேபிள் ஸ்பூன் அளவுக்கு 3 ஸ்பூன் எடுத்துட்டுருக்கேன். நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, நல்ல தரமாக இருக்கிற தேங்காவை எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா வந்து விழுதாக. இப்போ வந்து இது கூட தண்ணி விட்டு அடிக்கிறது, தண்ணி விட்டு அரைக்கிறத விட கொஞ்சம் இப்போ பாருங்கள் கொரகொரப்பாக இருக்குது. கொரகொரப்பாக இருக்கிற இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக வந்து காய்ச்சி எடுத்து பாலை கொஞ்சம் விட்டுடுங்க. பால் விட்டுட்டு தண்ணி வேண்டாம், பால் மட்டும் விட்டு நல்ல அந்த அதாவது நல்ல விழுதாக அதில் பால் நம்ம பிழிஞ்சு எடுக்க போகிறோம். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துருங்க. அரைச்சி எடுத்ததை ஒரு மல்லு துணின்னு சொல்லுவோம் இல்லையா, வெள்ளை கலரில் ஒரு துணி எடுத்து அந்த வந்து முதல் தரமான தேங்காயோட பாலை வந்து பிழிஞ்சு எடுத்து எடுத்து வச்சுக்கோங்க. பிழிஞ்சு அப்படியே எடுத்து தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த பாலை வச்சு அருமையான ஒரு கிரேவி செய்ய போகிறோம். திக்காக இருக்கிற பால். அதே போல் இந்த தண்ணியாக இருக்கிற, அதாவது கடைசியாக ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு அடித்து எடுத்து அந்த தண்ணி கலந்து நம்ம மிக்ஸி ஜாரில் அடித்து அந்த தண்ணி கலந்த பாலையும் எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ பாருங்கள், கடுகு எண்ணெய் நல்லா காஞ்சதுமே கடுகு ஜீரகம் போட்டாச்சு. கூடவே கடலப்பருப்பு போட்டாச்சு. கடலப்பருப்பு நல்லா வறுத்துடலாம். கடலப்பருப்பு நல்லா வறுத்ததுமே கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கடுகு ஜீரகம் கடலப்பருப்பு உளுந்தம்பருப்பு இதையெல்லாம் போட்டு நல்லா வறுத்துடலாம். வறுத்துனாக்க இந்த கிரேவி அவ்வளவு டேஸ்டி செம்ம சூப்பராக இருக்கும். எல்லா அதாவது டிஃபன்லேருந்து சாப்பாடு சாப்பிட்ற வரைக்கும் எல்லாத்துக்குமே காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், இப்போ நறுக்கின பூண்டு நம்ம நசக்கி போடல, நறுக்கி போட்டிருக்கேன். நறுக்கின பூண்டு, அதே போல் நறுக்கின இஞ்சி பூண்டு போட்டாச்சு. இப்போ நறுக்கின இஞ்சி எதையுமே நசுக்காமல் அப்படியே போட்டிருக்கு, விழுதாக போடல. நறுக்கின பூண்டையும் நறுக்கின இஞ்சியும் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுறோம். கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பையும் நல்லா வறுத்துடுறோம். இப்போது பொடியாக நம்ம நல்லா வதக்கியாச்சு. அந்த பச்சை வாசம் போனதுக்கப்புறமா பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற பச்சை மிளகாய், பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற அந்த கிரேவிக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு எடுத்து நல்லா பொடியாக நறுக்கி போட்டு நல்லா வதக்கிடுங்க. பச்சை மிளகாவோட அந்த பச்சை வாசம் அப்படி, அதாவது நம்ம எண்ணெயில் அப்படி வதக்கும் போது ரொம்ப பச்சை மிளகாவோட காட்டு அடிக்கும். அதனால் தீயை குறைச்ச மாதிரி வந்து நல்லா வதக்கிடலாம். நல்லா வதக்கிட்டு ஜீரகம் எல்லாம் ஜீரகம் பெருஞ்சீரகம் அதாவது சோம்பையும் போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வறுத்துட்டு பச்சை கருவேப்பிலையும் போட்டு நல்லா வறுத்துடலாம். அடுத்து பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கிற ஒரு நல்ல பெரிய சைஸு வெங்காயம், நல்ல வெங்காயமும் போட்டு நல்ல வெங்காயத்தோட அந்த பச்சை வாசம் போயிட்டு கண்ணாடி பதமாக இருந்தால் போதுமானது. கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும், ரொம்ப வறுத்துற வேண்டாம், வதக்குனாலே போதுமானது. நல்லா வதக்கிடுவோம், நல்லா வதங்கட்டும். இப்போது இந்த மசாலா கலவை அந்த அப்படி ஒரு மணம், அப்படி ஒரு வாசம், நல்லா வதங்க வதங்க நல்ல வாசம், சரிங்களா? இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்கிற நறுக்கி எடுத்து வச்சுருக்கிற தக்காளி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கிற தக்காளியை எடுத்து இப்போ எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ அந்த தக்காளியை கொட்டிடுங்க. தக்காளி வந்து ரொம்ப அதாவது தோல் தொக்கு பிரியணும் இல்லை எண்ணெய் பிரியணும்னு நினைப்போம் இல்லையா, அந்த மாதிரி வேண்டாம். தக்காளி ஓரளவுக்கு நமக்கு வதங்கினாலே போதும். அதாவது தக்காளியோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இதுக்கு நம்ம வந்து ஒரு மூடியை போட்டு மூடி வச்சோம்னாக்கா ஒரு 10 நிமிஷம் அப்படி விட்டோம்னாக்கா தக்காளி நமக்கு நல்லா வதங்கும் இல்லையா. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கி இருக்குது. முழுமையாக வதங்கலை, ஓரளவுக்கு தான் வதங்கியிருக்கு. அப்போ மறுபடியும் நம்ம இதை வதக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிட்டு நமக்கு தேவையான கலர்ஃபுல்க்கு கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் வெறும் மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். மஞ்சத்தூளை போட்டு நல்லா கலரிடுங்க. தக்காளி இன்னும் வேகவே இல்லை, அதனால் நல்லா வதங்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு பார்த்திங்கனாக்கா நம்ம என்னென்ன பயன்படுத்த போகிறோன்னு பார்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி வந்து நல்லா மசியணும் அப்படின்னாக்கா கொஞ்சம் இந்த தக்காளி வந்து அந்த நீர் கோர்த்து நமக்கு வந்து வெந்த மாதிரி தெரியணுன்னா தக்காளி வேகிறதுக்காக கொஞ்சம் உப்புத்தூள் பயன்படுத்துங்க. அப்படி நம்ம பயன்படுத்தும் போது பார்த்திங்கனாக்கா தக்காளி வேகமாக வெந்துடும். இப்போ நல்லா வெந்துச்சுனாக்கா நமக்கு அந்த குழஞ்சி அந்த தக்காளி எல்லாம் கொஞ்சம் அப்படியே வந்து மசிச்சு விடலாம். நம்ம வந்து எடுத்து நம்ம மசிக்க மத்து கொண்டு பயன்படுத்த முடியாது. அதனால் அப்படியே மசிச்சு விட்டு இன்னொரு 5 நிமிஷம் மூடி விடுங்க. நல்லா மூடி விட்டுட்டோம்னாக்கா இந்த தக்காளி பார்த்திங்கனாக்கா நல்லா கொத கொதன்னு கொதித்து உப்பு போட்டிருக்கோம் இல்லையா, அப்போது நமக்கு நல்ல தக்காளி வெந்து அந்த பச்சை வாசம் வந்து கட்டாயம் விலகி நிற்கும். பச்சை வாசம் இருக்காது. ஸோ தக்காளி நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போது நம்ம அந்த மசாலாவோட வாசம், பச்சை வாசமே எதுவும் இல்லாமல் மசாலாவான வாசம் வந்து நல்லா நமக்கு தெரியும். தக்காளி எல்லாம் நல்லா தட்டி விடுங்க, நல்லா அழுத்தி விடுங்க. அப்படி நம்ம விடும்போது பார்த்திங்கனாக்கா தக்காளி நமக்கு குழஞ்ச மாதிரி நமக்கு கிடைக்கும். அதுக்காக தான் வந்து தக்காளி வந்து அப்படியே மசிக்கிறது. அதனால் மசிச்சுட்டு இப்போது நம்ம இது பார்த்திங்கனாக்கா இந்த பச்சை வாசம் தக்காளி மசிஞ்சு அந்த பச்சை வாசம் போனதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு தேவைக்கு நமக்கு என்ன தேவையாக இருக்கோ அந்த அளவுக்கு மட்டுமே நம்ம தண்ணி பயன்படுத்திக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. தக்காளியும் நல்லா வெந்துருச்சு, ட்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம பல பலன்னு நல்லா சூப்பராக இருக்குது. இப்போது இந்த கிரேவிக்கு என்ன தேவைப்படும், அதாவது தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இப்போ நம்ம இதில் பயன்படுத்த போகிறது கடல மாவு கரைச்சி எடுத்து வச்சுருக்குறோம். அது இல்லாமல் பார்த்திங்கனாக்கா தேங்காய் பால் நல்லா திக்காக எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ இந்த தண்ணியை ஊற்றியாச்சு. இப்போ இது தேவைக்கு தான் இந்த தண்ணி. இப்போ இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் வந்து மூடி போட்டு வைங்க.
நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த தண்ணி விட்டு தேங்காய் பால் லாஸ்ட்டாக நம்ம பிழிவோம். பிழிஞ்சு எடுத்து வச்சுருந்தேன் ஒரு கப்பில் இல்லையா? இப்போ அந்த தண்ணியை அதாவது இப்போது நம்ம கடல மாவு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். கரைச்சி எடுத்து வச்ச கடல மாவை நல்லா கலக்கி எடுத்து ஊற்றுங்க. இல்லாட்டி அடியோடு அப்படியே ஊற்றும் போது பார்த்திங்களா கட்டி பிடிச்சிரும். அதனால் நல்லா கலக்கிட்டு அப்படியே கலக்கி விட்டுட்டு இப்போ நல்லா வந்து அந்த கடல மாவு வந்து நமக்கு நல்ல ஒரு திக்கான ஒரு கிரேவியை கொடுக்கும். இப்போ அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி அலசி அந்த தண்ணியும் இதில் ஊற்றிடுங்க. கடல மாவு கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணியை இதில் ஊற்றி கொஞ்சமாக ஊற்றிட்டு நமக்கு என்ன குவான்டிட்டி, நமக்கு என்ன எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு இப்போவே நம்ம தண்ணி பயன்படுத்திக்கலாம். நல்லா கொதிக்க விடுவோம். இப்போ இந்த கடல மாவு பார்த்திங்கனாக்கா நமக்கு ஒரு கொதி திரும்பினாலே போதுமானது. கடல மாவு வந்து ஒரு கொதி திரும்பினதுமே தேங்காய் பால் கடைசியாக அடித்து தண்ணியோடு சேர்த்து பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்குறோம் இல்லையா, அதை எடுத்து கொட்டிடலாம். இது வந்து தண்ணி அதிகமாக இருக்கும். இது வந்து தண்ணி அதிகமாக இருக்கிறதுனால இந்த கடல மாவு கிரேவியோடு நல்லா கொதிக்க விடுங்க. அதாவது ரொம்ப கொதிக்க வேண்டாம், இது ஓரளவுக்கு கொதிச்சா போதுமானது. அதனால் ஏன்னா நம்ம தண்ணி தான் பயன்படுத்தியிருக்கிறோம் இல்லையா, அதனால் நல்லா கொதிக்கட்டும். இந்த கொதிக்கும் போது பார்த்திங்கனாக்கா நமக்கு தேவையான சால்ட் இப்போ டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. அதை வந்து நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சால்ட்டை டேஸ்ட்டு பார்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் இல்லை ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டோம்னாக்கா நமக்கு ஒரு வாசம் நல்ல நல்ல ஒரு டேஸ்டியான தேங்காய் பாலில் செய்யக்கூடிய ஒரு கிரேவி அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் வந்து நம்ம சொல்கிறத விட இதை அப்படியே செய்து சாப்பிட்டு பாருங்கள். அப்போ தான் இதனுடைய நெஜம் என்னன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். நல்லா வந்து கலரி விட்டாச்சு, சால்ட்டையும் போட்டாச்சு, நல்லா கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் வந்து அந்த கடல மாவோட அந்த பச்சை வாசம் போயிட்டு இப்போ பாருங்கள் கிரேவி பதத்துக்கு பக்காவாக ரெடியாகி நிற்கிது. கடல மாவோட பச்சை வாசம் போயிட்டு தண்ணியாக ஊற்றின அந்த தேங்காய் பாலோட எல்லாமே நல்லா கொதித்து தரமான ஒரு சூழ்நிலைக்கு வந்து நிற்கிதுங்க. இந்த நேரத்தில் நம்ம முதல்ல எடுத்து வச்சுருக்குறோம் இல்லையா, அந்த தேங்காய் பால் தண்ணி கலக்காமல் எடுத்து வச்சோமே, அதை அப்படியே எடுத்து கொட்டிடுங்க. தேங்காய் பால் அப்படியே எடுத்து கொட்டிட்டு ரொம்ப கொதிக்கலாம் விடக்கூடாது. கொதி திரும்பினா போதுமானது. தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறமா கொதி திரும்பினாலே போதும், ரொம்ப கொதிக்க வேண்டாம். அந்த கொதி திரும்புகிற வரைக்கும் கொஞ்ச நேரம் அப்படியே கலக்கி விடுங்க. கலக்கி விட்டுக்கிட்டே இருந்தோம்னாக்கா அந்த கொதி திரும்பும். அப்போது நமக்கு இன்னொரு முறை வந்து நீங்கள் சால்ட்டை டேஸ்ட்டு பார்த்துருங்க. டேஸ்ட்டு பார்த்துட்டு இது கொதி அதை அப்படியே ஒரு மாதிரி மலர்ந்து நிற்கும் இல்லையா, அந்த நுரை ததும்ப ததும்ப ஓரளவுக்கு அப்படியே வந்து நுரை ததும்ப கொதிச்சு அப்படி ஒரு சூழலுக்கு வந்து நிற்கும். இந்த தருணம் போதுமானது. இப்போ பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலைகளை அப்படியே தூவிட்டு அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஃப்ளேமில் கூட வேண்டாம், ஏன்னா கொதிக்க வேண்டாம். ரொம்ப கொதிச்சா திரி மாதிரி பிரிஞ்சிரும். அதனால் கொதிக்க விடாமல் அப்படியே போட்டு பரிமாறி சாப்பிட்டு பாருங்கள். டிஃபன் ஐட்டமாக இருக்கட்டும், சாதமாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே செம்ம சூப்பராக இருக்குங்க.
கண்டிப்பாக நான் சொல்கிறத விட நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்கள். அப்போ தான் அதனுடைய டேஸ்ட்டு எவ்வளோ அருமையாக இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். அந்தளவுக்கு அவ்வளோ சூப்பராகவும் சுவையாகவும் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண நட்புகள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோவை பார்க்குற நட்புகள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கண்டிப்பாக அழுத்த மறந்துடாதீங்க. என்னோடய பதிவுகள் அப்போ தான் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும்.